அறிவோம், அறிவிப்போம்.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பலி மற்றும் நற்கருணை ஆராதனை நேரங்களில் நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த தூப கலசம் எதை குறிக்கின்றது என்று நாம் இப்போது பார்ப்போம். இந்த தூப கலசத்தில் இடப்படுகின்ற கரியானது இயேசுவினுடைய மனித இயல்பையும் அதிலிருந்து வருகின்ற நெருப்பானது இயேசுவினுடைய இறை இயல்பையும் குறிக்கின்றது. அதிலே குருவானவர் சாம்பிராணி இட்ட பிறகு அதிலிருந்து எழக்கூடிய அந்த புகையானது புனிதர்களுடைய பரிந்துரையை குறிக்கின்றது. நாம் ஒன்றாக இணைந்து ஜெபிக்கின்ற பொழுது இந்த ஜெபங்களை எல்லாம் புனிதர்கள் வான்நோக்கி எடுத்துச் செல்வார்கள். இந்த இரண்டையும் தாங்கக்கூடிய இந்த கிண்ணம் மரியாவினுடைய புனித வயிற்றை குறிக்கின்றது. இந்த தூபத்தினுடைய அடிப்பகுதி மண்ணகத்தையும் மேல்பகுதி விண்ணகத்தையும் குறிக்கின்றது. இவைகளையெல்லாம் ஒன்றிணை இந்த மூன்று சங்கிலிகளும் தந்தை, மகன், தூய ஆவியார் இவர்கள் மூவரையும் குறிக்கின்றது. இந்த மூன்று சங்கிலிகளையும் ஒன்றாக இணைக்கக்கூடிய இந்த மேல் பகுதி இவர்கள் மூவரும் ஒரே கடவுளாக இருக்கின்றார்கள் என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. இந்த சிறிய தூப கலசத்திற்கு இவ்வளவு அர்த்தங்கள் இருக்கின்றது எனில், நற்கருணை வடிவில் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் உள்ளத்தில் ஏற்கின்ற நாம் எவ்வளவு பாக்கியம் பெற்றவர்கள், அர்த்தமுள்ளவர்கள் என்பதை சிந்தித்து செயல்படுவோம்.